நம்மளுடைய கோரிக்கை வந்து நீண்ட நாள் கோரிக்கையான நமது சங்கத்தின் சார்பாக காலமுறை ஊதியம், அந்த ஒரு ஊதியம் கொடுத்தாலே வந்து நம்ம அதில் வந்து நம்ம தகுதியானவர்களாக வந்துடுவோம் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம இந்த கோரிக்கையை வந்து நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து எந்த அரசுமே வந்து செய்கிறோம், நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதுவரையில் வந்து எந்த ஒரு சங்கமுக்கு வந்து கூப்பிட்டு பேசுனது மாதிரி இல்லை. நம்மளும் வந்து பெரிய பெரிய சாப்டோதியாவிலேருந்து இன்றைக்கி இருக்கிற வருவாய்த்துறையில் அனைத்து துறையில் இருக்கிற சங்கங்களும் ஒன்று கூடி இணைந்து போராடுறதுக்கான தயாரான நிலையில் வந்து தயாராகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து. அதுபடி வந்து நமது சங்கமும் வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழுவோடு சேர்ந்து நாங்களும் கைதூக்குவதற்காக வர்றோம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு சங்கமும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சங்கத்தின் அடிப்படையில் வந்து நம்மளுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான காலமுறை ஊதியம் ஒன்று, நம்மளுக்கு வழங்கப்பட்டு வந்த வாரிசு வேலை வந்து ஒரு குடும்பத்தில் வந்து இறக்கும்போது அந்த குடும்பத்தை வந்து தாங்கி கொடுப்பதற்காகத்தான் இந்த வாரிசு வேலையை ஒரு பிச்சை எடுக்காத குறையாதே நமது கோரிக்கைகளை வந்து அவங்க வந்து தள்ளுபடி போட்டுகிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க செய்து வந்த எல்லா இதுகளுக்கும் வந்து நமது சங்கம் வந்து செவிசாய்த்து போனாலுமே கூட எந்த ஒரு கோரிக்கையை வந்து நிறைவேற்றினாத சரித்திரமே கிடையாது. ஆனால் வந்து நம்ம மாநில சங்கம் வந்து 3 கட்ட போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதனால வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைக்கி வந்து போராட்டம் நடந்து ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வந்து நம்ம சிஎம் வரைக்கும் இந்த செய்தியை வந்து கொண்டு சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஊடகத்துறை நண்பர்கள் மூலியமாகவும் காவல்துறை நண்பர்கள் மூலியமாகவும் இந்த செய்தியை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த நமது சங்கம் வந்து இப்போ எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி ஒத்துமையை வந்து இன்னும் வந்து வலு சேர்த்து கூட்டத்துக்கு வந்து சென்ட்டுக்கு காட்டணும்னாதே நம்ம சங்கம் இருக்குன்னு தெரியும். நம்ம சங்கம் வந்து இனிமேல் போகக்கூடிய ஆளில் வந்து சங்கம் இருக்கா இல்லையான்ற அளவுக்கு சூழ்நிலைகளை வந்து அரசு அதிகாரிகளே வந்து ஒரு சில சூழ்ச்சிகள்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சங்கம் இருந்தால்தான் எதுவுமே ஒத்துமை இருந்து சாதிக்க முடியும். ஒத்துமை இல்லைன்ற பட்சத்தில் எதையுமே சாதிக்க முடியாத சூழ்நிலை உருவாயிரும். இருக்கக்கூடிய காலகட்டங்கிறது எந்த ஒரு உயர் அதிகாரியாக இருந்தாலும் நம்ம எதிர்த்து கேட்கணும் அப்படின்னாக்கா 10 பேர் கை தட்டணும்னாக்கா அந்த இடத்துக்கிட்ட போக முடியும். ஒருத்தர் கை தட்டி போனோம்னாக்கா போகவே முடியாது. அதனால அனைத்து கிராம உதவியாளரும் சரி, அனைத்து வட்ட பொறுப்பில் இருக்கிறவங்களும் சரி, அனைத்து சங்கங்களை ஒத்துமையோட நமது சங்கம் அவங்களோட தோழமை சங்கத்தோட சேர்ந்து செயல்படும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எப்போ முருகேஸ்வரி பேசுறியப்பா?
பேசுப்பா.
அடுத்தபடியாக கம்பம் கிராம உதவியாளர் முருகேஸ்வரி அவர்கள்.
நான் நோட்டீஸை வாங்கிக்கிறேன்.
அரசின் அதிகாரம் எண் 90/74.
இந்த கவன ஈர்ப்பாட்டத்திற்கு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தந்த வட்டத் தலைவர் அவர்களுக்கும், வரவேற்பாளர் வட்ட செயலாளர் குமுதா அவர்களுக்கும், நன்றி உரை வட்ட பொருளாளர் ராமர் அவர்களுக்கும், சிறப்புரை மாவட்ட தலைவர் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கும், தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்க தலைவர் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 23/1/2025 அன்று வியாழக்கிழமை மாலை 5:45 மணியளவில் வட்டாட்சியர் அலுவலகம், உத்தமபாளையம் போடி பெரியகுளம். அடுத்த கட்ட நடவடிக்கை போராட்டம் 5/2/25 புதன்கிழமை மாலை 3 மணி முதல் 6 மணி வரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெறும். இங்கு என்னவென்றால் நமது 3 கட்ட போராட்ட நடவடிக்கைக்கான ஆர்ப்பாட்டம் இங்கு நடைபெறுகிறது. ஐயா மன்னிச்சுக்கோங்க, இது காமெடியாக தான் இருக்கும். நாம் அரசாங்க ஊழியர் நிலைமை என்னன்னா இப்போ வடிவேல் மாதிரி ஆயிட்டு.
வலியுறுத்தி வாழ்த்துக்களை வரவேற்று தெரிவித்துக்
தமிழ்நாடு சங்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நமது வட்ட தலைவர், மாவட்ட தலைவர் அவர்களுக்கும்
பின்வரும் விவரப்படி மாநில அளவில் நான்கு கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அலுவலருடன் நலன் சார்ந்த பல்வேறு விவரங்கள் குறித்து தீர்மானங்கள் இயற்றப்பட்டு அரசிடம் அளிக்கப்படும் தெரிவித்தாங்க.
இப்பொழுது வந்து கிராம வருவாய் கிராம தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் வந்து முதல் கட்டமாக இன்னைக்கு வந்து.
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். வருவாய் கிராம ஊழியர்களின்
வருவாய் கிராம ஊழியர்களின்
வாழ்வு நிலை புரிந்து கொண்டு
வாழ்வு நிலையை புரிந்து கொண்டு
இறந்து போன குடும்பத்திற்கு
இறந்து போன குடும்பத்திற்கு
கருணை அடிப்படையில் வாரிசு வேலையை வழங்கிட வேண்டும்.
கருணை அடிப்படையில் வாரிசு வேலையை வழங்கிட வேண்டும்.
காலம் சென்ற முன்னாள் முதல்வர்
காலம் சென்ற முன்னாள் முதல்வர்
கலைஞர் ஐயா வழங்கிய உத்தரவை
கலைஞர் ஐயா உத்தரவை
கருணை இல்லாமல் கருணை அடிப்படையில்
கருணையே இல்லாமல் கருணை அடிப்படையில்
வாரிசுக்கான வேலையை தட்டி பறித்தது நியாயம்தானா?
தட்டி பறித்தது நியாயம்தானா?
சட்ட உரிமையான
கருணை அடிப்படையிலான வாரிசுக்கான வேலையை
கருணை அடிப்படையில் வாரிசுக்கான வேலையை
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
கருணை கூர்ந்து திரும்ப வழங்கு.
கருணை கூர்ந்து திரும்ப வழங்கு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வருவாய் கிராம ஊழியர்களின்
வருவாய் கிராம ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை கொடுக்க வேண்டி தமிழக அரசாங்கத்தின்
வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற கொடுக்க வேண்டி தமிழக அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வட்டங்கள் தோறும் நடத்துகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றே நமது தேரோட்டம்.
கவனத்திற்கு கொண்டு செல்ல வட்டங்கள் தோறும் நடத்துகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றை நமது தேரோட்டம்.
போராடாமல் பெற்றதில்லை,
போராடாமல் பெற்றதில்லை, போராடி நாம் தோற்றதில்லை, தோற்றதில்லை, தோற்றதில்லை.
போராடி நாம் தோற்றதில்லை, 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 தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக உலகினிலே வரலாறு இல்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக உலகிலே இல்லை.
தமிழக அரசே, தமிழக அரசே, சிபிஎஸ் திட்டத்தில் பணி பார்த்து
தமிழக அரசு, தமிழக அரசு, சிபிஎஸ் திட்டத்தில் பணிபார்த்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் இறந்து போன ஊழியர்களுக்கும் திருத்தம் செய்த தொகையினையும் அரசு பங்கீட்டையும்
ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் இறந்து போன ஊழியர்களுக்கும் பிடித்தம் செய்த தொகையினையும் அரசு பங்கீட்டையும் இதனால் வரை வழங்காமல் வைத்திருக்கும் நிலை என்பது நியாயம்தானா?
இதுநாள் வரை வழங்காமல் வைத்திருக்கும் நிலை என்பது நியாயம்தானா?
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 தமிழக அரசே நியாயம்தானா?
தமிழக அரசே நியாயம்தானா?
ஒன்றுபட்ட எங்களுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை.
ஒன்றுபட்ட எங்களுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை.
ஒன்றுபட்ட எங்களுக்கு கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு.
ஒன்றுபட்ட எங்களுக்கு கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு.
கோரிக்கைகள் வெற்றி பெற கோடி கைகள் போராடும், லட்சியங்கள் நிறைவேற லட்சங்கள் கைகள் போராடும்.
கோரிக்கைகள் வெற்றி பெற கோரிக்கைகள் போராடும், லட்சியங்கள் நிறைவேற லட்சம் கைகள் போராடும்.
அநீதி கண்டு வெகுண்டெழுந்து ஆர்ப்பரித்து போராடாமல் அநீதி களைய முடியாது.
அதிலிருந்து ஆர்ப்பரித்து போராடாமல் அநீதியை களைய முடியாது.
தமிழக அரசே, தமிழக அரசே, வருவாய் கிராம ஊழியர்களை
தமிழக அரசே, தமிழக அரசே, வருவாய் கிராம ஊழியர்களை
பணி அமர்த்தியது, பணி அமர்த்தியது
பணியமர்த்தியது பணியை
கிராம பணியை பார்க்கத்தான். கிராமத்தில் வாழ்கின்ற அனைத்து பகுதி மக்களுக்கும்
கிராமத்தில் வாழ்கின்ற அனைத்து பகுதி மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் சேவை செய்ய அமர்த்திய பணியை
ஏழை எளிய மக்களுக்கும் சேவை செய்ய அமர்த்திய பணியை அரசு அறிவிக்கின்ற அரசு நல திட்டங்களை
அரசு அறிவிக்கின்ற அரசு நலத்திட்டங்களை
மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் மகத்தான மக்கள் பணியை வருவாய்த்துறை துவங்கியது முதல் செய்து வந்த பணியை தவிர்த்து கிராம உதவியாளர்கள் மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்துவது
மகத்தான மக்கள் பணியை வருவாய்த்துறை துவங்கியது முதல் செய்து வந்த பணியை தவிர்த்து கிராம உதவியாளர் மாற்றுப் பணிக்கு பயன்படுத்துவது நியாயமில்லை, நியாயமில்லை.
நியாயமில்லை, நியாயமில்லை. மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்துவது
மாற்று பயன்படுத்துவது நியாயமில்லை, நியாயமில்லை.
நியாயமில்லை, நியாயமில்லை. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக வருவாய் நிர்வாக ஆணையரால்
கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக வருவாய் கிராம ஆணையரால்
வழங்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி
வழங்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி வருவாய் கிராம ஊழியர்களை கிராம பணியை தவிர
வருவாய் கிராம ஊழியர்களை கிராம பணியை தவிர மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று
மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று
முறையான உத்தரவு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
முறையான உத்தரவு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், வட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், வட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே, வருவாய் கிராம ஊழியர்களின் நியாயமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம்
தமிழக அரசே, தமிழக அரசே, வருவாய் கிராம ஊழியர்களின் நியாயமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசே வழங்கிட வேண்டும்.
வெள்ளம் புயல் வந்தாலும், வீடு இடிந்து போனாலும், சுனாமி வந்து தாக்கிய போதும் தனது உயிரை துச்சமென நினைத்து
வெள்ளம் புயல் வந்தாலும், வீடு இடிந்து போனாலும், சுனாமி வந்து தாக்கிய போதும் தனது உயிரை
மக்களை பாதுகாக்க இரவு பகல் பாராமல்
மக்களை பாதுகாக்க இரவு பகல் பாராமல்
24 மணி நேரமும் மக்கள் பணி செய்கின்ற
24 மணி நேரம் மக்கள் பணி செய்கின்ற வருவாய் கிராம ஊழியர்களுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு.
வருவாய் கிராம ஊழியர்களுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு. தமிழக அரசே நீதி வழங்கு.
தமிழக அரசே நீதி வழங்கு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கிராம உதவியாளர்களை வஞ்சிக்காதே.
கிராம உதவியாளர்களை வஞ்சிக்காதே.
போராட்டங்கள் யாராலே?
போராட்டங்கள் யாராலே?
நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுக்க மனமில்லாத அரசாலே.
நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுக்க மனமில்லாத அரசாலே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
போராடும் சங்கத்தின் மாநில பொறுப்பாளர்களை
போராடும் சங்கத்தின் மாநில பொறுப்பாளர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு. நிறைவேற்றிக் கொடு, நிறைவேற்றிக் கொடு.
நிறைவேற்றிக் கொடு, நிறைவேற்றிக் கொடு.
எங்களது கோரிக்கை நியாயமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம்
எங்களது கோரிக்கை நியாயமான கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். ஒன்று வருவோம், போராடுவோம், போராடுவோம்.
ஒன்று வருவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
இறுதி வெற்றி தமிழக வருவாய் கிராம சங்கம்.
நமது வாழ்க.